வணக்கம். அரியலூர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும். அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறார்களோ அதன்படி கேட்போம். காங்கிரஸ் கட்சியில் யாராவது இருக்கிறார்களா? இருந்தால்தானே பிரதமரின் வருகையை கண்டித்து கருப்பு கொடி காட்ட முடியும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளான ஆடி திருவாதிரை இருபத்தி மூன்றாம் தேதி முதல் முப்பெரும் அரசு விழாவாக ராஜேந்திர சோழனால் நிர்மாணிக்கப்பட்ட பிரகதீஸ்வரர் ஆலய வளாகத்தில் கொண்டாடப்பட உள்ளது. முப்பெரும் விழாவின் கடைசி நாளான இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்கிறார். இதற்காக செய்யப்பட்டுள்ள முன்னேற்பாடு பயணி பணிகள் மற்றும் பாஜக சார்பில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட பாஜக தலைவர் பரமேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டு பிரதமரின் வருகையை சிறப் சிறப்பாக்குவது குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். முன்னதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பிரகதி பிரகதீஸ்வரர் ஆலயத்தை சுற்றி பார்த்து பிரகதீஸ்வரரை வழிபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பிரதமர் நரேந்திர மோடி வரும் நாள் அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கிய நாளாக கருதப்படும். ராஜராஜ சோழன், அவருக்கு பின்னால் வந்த ராஜேந்திர சோழன் ஆகிய மிகப்பெரிய வரலாற்றை உருவாக்கிய இதே இடத்தில் ஆடி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் நரேந்திர மோடி வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் குறித்த கேள்விக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும், இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம் எனக்கு கூறினார். கும்பகோணத்தில் இருந்த ஜெயங்கொண்டம் வழியாக அரியலூர் வரையில் ரயில் பாதை அமைக்க வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை குறித்த கேள்விக்கு, இது குறித்து பிரதமரிடம் தெரிவிக்கப்படும். மேலும் ரயில்வே அமைச்சரை சந்தித்து அதற்கான ஏற்பாடுகள் நிச்சயமாக செயல்படும். பிரதமரின் வருகையை முன்னிட்டு காங்கிரஸின் காங்கிரசின் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் குறித்த கேள்விக்கு, காங்கிரசின் யாராவது இருக்கிறார்களா? இருந்தால்தானே கருப்பு கொடி காட்ட முடியும். ஏன் ஏனென்றால் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி இவ்வளவு தூரம் திட்டியுள்ளார்கள். இது குறித்து காங்கிரசார் எதுவும் கூறவில்லை. எங்களுக்கு திமுக ஆட்சியை விரட்ட வேண்டும். திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களது நோக்கம். அமித்ஷா அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் என்ன சொல்கிறார்களோ அதன்படி கேட்போம் என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி
வணக்கம். வர இருக்கிற இருபத்தி ஏழாம் தேதி பாரத பிரதமர் அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகை தர இருக்கிறார்கள். அதற்கான சிறப்பான ஏற்பாடுகள் ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோட்ட பொறுப்பாளர் கருப்பு முருகானந்தம் அவர்கள் மற்றும் மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி அவர்கள், முன்னாள் மாவட்டத்தில் ஐயப்பன் மற்றும் அண்ணன் சிவசுப்ரமணியன் அவர்கள், அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் எல்லோரும் இந்த நிகழ்வில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கான ஏற்பாடுகளையும் அவர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நாள் பாரத தூத்துக்குடி விமான நிலையத்தையும் திறந்து வைக்க இருக்கிறார்கள். அதில் திரளாக கலந்து கொண்டு பொதுமக்கள் அனைவரும் இதில் பங்கு பெற வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டத்தில் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். உங்கள் வாயிலாகவும் பொதுமக்களுக்கு இது மிக அரசியல் வரலாற்றில் மிக ஒரு முக்கியமான நாளாக கருதப்படும். காரணம், கங்கை கொண்டான் கடாரம் என்றாம் என்றெல்லாம் படித்திருக்கிறோம். மலேசியாவில் கடா மாநிலத்தில் கூட ராஜேந்திர சோழன் போய் ஆட்சி செய்ததாக வரலாறு இருக்கிறது. கம்போடியா மா நாட்டில் அங்கோவாட்டில் கூட மிகப்பெரிய கோயில்களை கட்டியிருக்கிறார். நான் அதை போய் பார்த்திருக்கிறேன். ஆக ராஜராஜ சோழன், அதற்கு பின்னால் ராஜேந்திர சோழன் இவ்வளவு பெரிய வரலாறை உருவாக்கிய இதே இடத்தில் ஆடி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகிறார்கள். உங்கள் வாயிலாகவும் அனைவரும் நான் கேட்டுக்கொள்வது, அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், அதுல உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு?
எப்படி இருக்கும்?
யாருக்கும் எந்த சந்தேகம் வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எங்களது தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும். பாரத பிரதமர் வரும்போது அவரிடம் இந்த கோரிக்கை வைக்கப்படும். வெகு விரைவில் ரயில்வே மந்திரி அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் நிச்சயமாக தொடங்கப்படும்.
காங்கிரஸ் கட்சியினர் அன்னைக்கு வந்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்றதா சொல்லியிருக்காங்க. பிரதமர் வருகையை முன்னிட்டு அரியலூர் மாவட்டத்தில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் சொல்லியிருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் கட்சி எங்கேயாவது இருக்கா? இருந்தா தானே கருப்பு கொடி காட்ட முடியும். அவங்க இல்லவே இல்லை. ஏன் தெரியுமா? பெருந்தலைவர் காமராஜரை பத்தி இவ்வளவு தூரம் திட்டியிருக்காங்க, ஏசி இருக்காங்க. ஒருத்தர் கூட காங்கிரஸ் கட்சி யாராவது சொல்லியிருக்காங்களா? பேட்டி கேட்டிருக்கீங்க? நீங்களும் யாராவது தேடி பாருங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்க எங்க இருக்காங்களா தேடி பாருங்க.
அமித்ஷா.
எங்களுக்கு திமுக ஆட்சியை விரட்டணும். திமுக ஆட்சி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாது. இதுதான் எங்களுடைய நோக்கம். இவங்க அமித்ஷா அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் என்ன சொல்கிறார்களோ அதைப்படி நாங்கள் கேட்டுக்கொள்வோம்.